பாருங்க, இப்ப அவங்கள வச்சு நீங்க ஆடு எடுக்கிறீங்களா இல்லைன்னா உங்களை மாத்தவா?
என்னது, என்னைய மாத்திடுவீங்களா? இப்ப இவங்களை வச்சு நீங்க சொல்றத மட்டும் நான் செஞ்சா போதும் இல்லையா? சரி வாங்க, சரி வாங்க. டேய், சரி, சரி, விடுங்க.
Hi director.
Good morning.
Come come.
இப்போ ஒரு ஸ்டெப் போடுவாரு, நீங்க ஷூட் பண்ணிடுங்க சார்.
Oh okay sir, carry on.
நீங்க ஒரு ஸ்டெப் போடுங்க சார். ஆ பண்ணுங்க சார். பாருங்க சார் எப்படி. ஆ super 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 super. Gopal sir, என்னோட அசிஸ்டன்ட் கோபால பாருங்க சார். அப்ப கூட கடமை உணர்ச்சி இல்லாம எப்படி வேலை செய்யறான் பாருங்க சார். ஹீரோ சார் ரெடி ஆயிட்டீங்களா?
ஆ ரெடி. ஹீரோயின் ரெடி ஆயிட்டாங்களா?
இவனை ரெடியான்னு கேட்டா ஹீரோயினி ரெடியான்னு கேக்குறான். பேப்பர் எங்க அது எங்க நடிக்கலான்னு கேட்பான்னு பார்த்தா ஒண்ணுமே கேட்காம ஹீரோயினி கேக்குறான் ஊருக்கு முன்ன. ரெடி தான் சார்.
என்ன சீன் நடிக்கணும், என்ன டைலாக் பேசணும், எங்க டைலாக் பேப்பர் எங்க, எங்க டைரக்டர் எங்க, டைரக்டர் எங்க, சீக்கிரம் கூப்பிடுங்க.
என்ன இப்பயே இப்படி பாயறான்? ஹீரோயின் வந்தா என்ன பண்ணுவானோ தெரியல. வருவாங்க சார், அவசரப்படாதீங்க. வருவார் வருவார், இருங்க இருங்க, பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க. அசிஸ்டன்ட் கோபால், ஹீரோவை போய் அங்க உட்கார வச்சுட்டு சீக்கிரமா ஹீரோயினை கூட்டிட்டு வாங்க போங்க.
சரிங்க மேடம், உட்கார வச்சுட்டு கூப்பிட்டு வரேன் மேடம்.
ஆ சீக்கிரமா போங்க சார்.
வாங்க சார்.
முழு திண்ணையிலே உட்காந்துடாதீங்க, பக்கத்துல கொஞ்சம் இடம் விடுங்க, ஹீரோயினையும் உட்காரணும்.
ஓகே.
ஆ ஓகே.
ஹே கோபால், இங்க எங்க திண்ணை இருக்குதுன்னு சொன்னானுங்களே, எங்க திண்ணை?
சார் இதான் சார் தின்ன, உட்காருங்க சார்.
இதுவாடா திண்ணை, போடா வெண்ணே. இதுல ஹீரோயின் வந்தா எங்க உட்கார வைக்கிறது? பரவாயில்ல, என் மடியில உட்கார வச்சுக்க வேண்டியதுதான்.
சார் இங்கே உட்காந்துங்க, ஹீரோவை போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் கூட்டணும்.
இந்த ஹீரோயினி வேற தூங்கி ஏந்திருந்து மேக்கப் போட்டுக்கிட்டே இருக்கு. என் பணம்லாம் அந்த மேக்கப்க்கே சரியாயிடும் போலுது. எங்க போன இந்த அசிஸ்டன்ட் இன்னும் காணோம். டேய் வாடா சீக்கிரமா.
சாரிங்க மேடம், சொல்லுங்க மேடம்.
ஏய் கோபால், இவ்வளவு நேரமா? ஹீரோயினி ரெடி ஆயிட்டாங்க பாரு, போய் கூட்டிட்டு வா, போ.
இதோ கூப்பிட்டு வரேன் மேடம். மேடம் மேடம் உங்களை கூட்டின்னு வர சொன்னாங்க.
Hi ma'am.
முட்டாள் முட்டாள், அறிவில்ல, இவ்வளவு நேரமா கிளம்புறதுக்கு உனக்கு?
இவங்க வேற யார் லேட் பண்ணல எந்த ஒன்று திட்டுது.
ஹீரோ கூட போய் ஹீரோயினி உட்கார வை போ.
Masala dosa set dosa சொல்லி வச்சிருந்தேன், ஆர்டர் பண்ணிட்டீங்களா? வந்துருச்சா?
எல்லாம் தோசையும் வந்துச்சு மேடம், போய் சாப்பிடுங்க.
நான் 1 ஹவருக்கு ஒரு வாட்டி பனானா ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ் குடிப்பேன். அது கோபால்கிட்ட கொடுக்க சொல்லுங்க.
ஆப்பிள் ஜூஸ், பனானா ஜூஸ், எல்லா ஜூஸும் ரெடியா இருக்கு மேம். உங்களுக்கு ஷார்ட் ரெடி ஆயிடுச்சா? போங்க மேடம் ஃபர்ஸ்ட்.
ஏய் கோபால் வா.
ஆந்திரா, மலேசியா, சிங்கப்பூர்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினியை கூட்டின்னு வந்து பல லட்சம் செலவு பண்ணி கொடுத்துட்டேன். எப்படிதான் அதை மறுபடியும் அந்த பணத்தை எடுக்க போறோம்? Director director sir, director sir, ஹீரோ ஹீரோயின் எல்லாம் வந்துட்டாங்க, வாங்க ஷூட் எடுத்துடலாம்.
ஓகே, வர சொல்லுங்க, ஷூட் டைரக்டா போயிடலாம்.
சார் அவங்க பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், நீங்க கூப்பிட்ட உடனே வரமாட்டாங்க, பொறுமையா தான் வருவாங்க. அவங்க வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க.
என்ன மேடம் பேசுறீங்க? ஆர்டிஸ்டுக்கு மரியாதை கொடுங்க, வேணான்னு சொல்ல. ஆனா ஒரு டைரக்டரையே டைரக்டா கூட்டு போறீங்களே.
ஆமா சார், இந்த காலமே அப்படிதான் சார். வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். அவங்கள நம்பி பல லட்சம் போட்டிருக்கேன். அப்புறம் நீங்க வரலன்னா வேற டைரக்டரை மாத்திருவேன். வரீங்களா? வாங்க.
என்னது டைரக்டரை மாத்திருவீங்களா? ஏங்க இன்னைக்கு தாங்க முதல் நாள் ஷூட்டிங்க, அதுக்குள்ளவா? இந்த இடத்த வித்து. சரி ஓகே, என்ன பண்றது, நீங்க ப்ரொடியூசர் ஆயிட்டீங்க, வரேன்.
This sir is hero.
Hey, hi.
Hi beauty.
என்னடா நடக்குது இங்க? நான் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இங்க படம் ஓடிடும் போல்தே. டைரக்டர் இங்க வாங்க சீக்கிரமா, இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க.
டேய் டேய் டேய், என்னடா பண்றீங்க? ஐயோ
சார் வாங்க சார் சீக்கிரமா, இங்க பாருங்க.
என்ன மேடம் இவங்கெல்லாம் யாரு?
Hero heroine sir. Sir அதிர்ச்சி ஆக வேண்டியது நான் சார்.
ஹீரோவா?
உங்களை பிரிச்சு விடுங்க சார் போய்.
நம்ம படத்துக்கா?
ஆமா சார்.
நம்ம ஆடுக்கா?
ஆமா சார்.
ஹீரோவா?
ஆமா சார்.
ஹீரோயினியா?
ஆமா சார். சார் நான் சொன்னேன்ல சார், பல லட்சம் கொடுத்து வெளிநாட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தேன் அந்த ஹீரோ ஹீரோயினி தான் சார்.
மா, நானு எவ்வளவோ படம் பண்ணிருக்கேன், எவ்வளவோ ஆட் எடுத்து கொடுத்துருக்கேன். ஆனா மா, மனசாட்சி தொட்டு சொல்லு, இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின் மாதிரியா இருக்காங்க?
ஆமா சார்.
ஆமா சாரா? மா, ஹீரோ ஹீரோயின் அசிஸ்டன்ட் மாதிரி கூட இல்லம்மா இவங்க. இவங்களை வச்சு நான் என்னம்மா எடுக்க போறேன் ஆடு?
சார் இவங்களுக்கே நான் பல லட்சம் செலவு பண்ணேன் சார். அதுவும் 1 ஹவருக்கு ஒரு வாட்டி ஜூஸ் வேற அவங்களுக்கு.
இந்த மூஞ்சி ஜூஸ் எல்லாம் கேட்டுதாம்மா உன்ன.
ஆமா சார், பனானா ஜூஸ் வேணுமா, ஆப்பிள் ஜூஸ் வேணுமா 1 ஹவருக்கு.
ஆண்டவா, இது எங்க போய் முடிய போகுது? இப்ப இவங்க என்ன நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க நமக்கு ஆடுக்கு?
சார் அந்த ஹீரோயினி மேடம் பார்த்து என்ன நினைச்சீங்க? குச்சிப்புடியில இருந்து பரதநாட்டியத்துல இருந்து கிளாசிக்கல்ல இருந்து காலை இப்படி வச்சு ஆடி இப்படி இடுப்ப வளைச்சாங்கன்னா வேற லெவல் சார்.
என்னது குச்சிக்குடி கதகளில ஆடுவாங்களா? அம்மா அங்க எங்கம்மா இடுப்பு இருக்கு ஆடுறதுக்கு அவங்க? ஆமா, இவர் என்ன பண்ணுவாரு? ஆனா நீங்க அந்த ஹீரோயின் வேற சொல்றீங்க பாருங்கம்மா, அந்த அம்மாவை. ஹீரோ என்ன பண்றாரு?
சார் ஹீரோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஹீரோ வேற லெவல் சார். பாதி விஜயகாந்த், பாதி அஜித், பாதி சூர்யா, பாதி கார்த்திக். அவர் டைலாக் பேச ஆரம்பிச்சாருன்னா பராசக்தியில இருந்து இப்பத்தி வரைக்கும் பேசுவார் சார். பாருங்க, இப்ப அவங்கள வச்சு நீங்க ஆடு எடுக்கிறீங்களா இல்லைன்னா உங்களை மாத்தவா?
என்னது என்னைய மாத்திருவீங்களா? இப்ப இவங்களை வச்சு நீங்க சொல்றத மட்டும் நான் செஞ்சா போதும் இல்லையா? சரி வாங்க, சரி வாங்க.
Hi director.
Good morning.
Come come.
கம்யூனிட்டி பசங்களை வச்சுக்க நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. இவனுங்க ஷூட்டிங் வந்தானுங்களா வேற எதுக்குனா வந்தானுங்களா?
வாங்க சார். ஆ இல்லைங்க சார். டைரக்டர் சார் வாங்க சார், சட்டுன்னு
வந்துட்டேன் மேடம்.
வாங்க சார், வாங்க சார்.
ஓட வைக்கிறீங்க மேடம்.
ஆ சார், இதுதான் சார் நம்ம லேண்டு.
ஆ சரி, இந்த லேண்டுக்கு தானே?
இப்போ இதுக்கு தான் நம்ம விளம்பரம் பண்ண போறோம்.
சரி.
ஆ ஆமாங்க சார்.
ம்
இப்போ ஹீரோ சார் இப்போ ஸ்டெப் போடுவாரு பாருங்க.
ஆ அப்படியே.
அது நீங்க அப்போ ஷூட் பண்ணீங்க சார்.
ஆ ஓ, ஷூட்டிங் போலாமா?
அப்போ ஷூட் பண்ணிடுங்க. ஆ ஆமாங்க சார்.
இவருடைய ஸ்டெப் போடுவாரா?
ஆமா, இப்போ ஒரு ஸ்டெப் போடுவாரு, நீங்க ஷூட் பண்ணிடுங்க சார்.
ஓ okay sir, carry on.
நீங்க ஒரு ஸ்டெப் போடுங்க சார். ஆ பண்ணுங்க sir. Super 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 super. Ma'am, உங்களோட ஃபேவரட் ஸ்டெப் இருக்குல்ல மேம், இடுப்பு ஆட்டுறது, அந்த ஸ்டெப்பை போய் போடுங்க மேடம். போங்க மேடம்.
ஓ சிம்ரனா?
ஆ ஆமாங்க மேடம்.
Come darling.
பாருங்க மேடம், பாருங்க சார் எப்படி. ஆ super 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 super. Gopal sir, என்னோட அசிஸ்டன்ட் கோபாலை பாருங்க சார். அப்ப கூட கடமை உணர்ச்சி இல்லாம எப்படி வேலை செய்யறான் பாருங்க sir. Super Gopal, super Gopal madam, வேற லெவல் மேடம். செம செம. Super sir, super sir.
Thank you.
Thank you, thank you.
Ah okay. ஆ
எப்படிங்க இப்போ இதை வந்து அப்படியே நான் ஷூட் பண்ணி உங்களுக்கு கொடுத்தா போதும்?
இது போதும் சார். இவங்க இந்த மண்ணுல காலை வச்சிட்டாலே இந்த நிலம் வித்தா மாதிரி தான் சார். சார் ஊர்ல இருந்துலாம் வெளிநாட்டுல இருந்துலாம் வந்துன்னு இருக்காங்க சார் வண்டியில இப்போ இவங்களை பாக்குறதுக்கு. இந்த இடத்த இப்ப பாருங்க, ஒரு ரெண்டே நாள்ல இந்த இடம் வித்துரும் சார். ஐயோ சார், மேடம், உங்க கால் பட்ட உடனே இந்த இடம்லாம் பறந்து போயிடும் madam.
Thank you, thank you, thank you.
Okay okay sir. என்ன சார் நெஞ்சு வலிக்குதா சார்?
இல்லைம்மா, இப்போ இதை ஷூட் பண்ணி கொடுத்தா போதுமா உங்களுக்கு?
சார் இதை மட்டும் ஷூட் பண்ணி கொடுங்க, அதுவே எனக்கு போதும் சார்.
ஹாய்
சார் சார் ஐயோ எல்லாரும் வந்துட்டாங்க சார், ஃபேன்ஸ்லாம் வந்துட்டாங்க sir.
Hi. Hi.
யாருக்குடா கை காட்டுறாங்க?
Hi hi hi
Sir கொஞ்சம் நகருங்க. Hi.
sir, அவங்க ஃபேன்ஸ்லாம் வந்து இருக்கிறாங்க சார். ஹாய், ஃப்ளைட்ல இருந்து கை காட்டுறாங்களா?
Hey hi.
ஆ sir, ஹெலிகாப்டர்ல இருந்து கை காட்டுறாங்க பாருங்க sir. Hi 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 hi
Hey hi children. Hi.
sir. Sir இது போதும் சார், இதை வரைக்கும் நீங்க ஷூட் பண்ணுங்க சார். போதும் சார், போதும் சார்,
போதுமா? போதும் போதுமா?
போதும் சார்.
போதும் போதுமா?
எங்க சார் போறீங்க சார்? சார் எங்க சார் போறீங்க சார்?
போதுமா?
எங்க சார் போறீங்க சார்?
முடியலவா? என்ன விட்டுடுவா, நான் ஷூட் பண்ணலவா?
ஆட் பண்ணது போதும் சார். அடுத்தது நெக்ஸ்ட் படம் பண்ணிடலாம் சார்.
மா, நான் வந்து சினிமா பண்ணலான்னு வந்தேன். ஆனா இவங்க ரெண்டு பேரும் வச்சு இல்ல என்னால முடியாதுமா. நான் ஊருக்கே போறேம்மா, என்ன விட்டுடுமா, நீயே அவங்கள வச்சு பண்ணிக்கமா.
சார் சார் வாங்க சார்.